அனைவருக்கும் வணக்கம். இந்த வீடியோ பகுதியில நம்ம பார்க்க போறது ஒரே ஒரு கிராம்பு போதுங்க. இந்த வார்த்தையை இன்னைக்கு நைட்டு 10 மணிக்கு சொன்னீங்கன்னா காலையில விடியும் போது மிகப்பெரிய அதிர்ஷ்டமே உங்க வீட்டு கதவையே தட்டும். அந்த அளவுக்கு மோஸ்ட் பவர்ஃபுல். எனக்கு சக்சஸ் ஆன உடனே உங்களுக்கு நான் கொடுக்குறேன். ஆக்சுவலி இது என் மெத்தட் கிடையாது, எனக்கு ஒரு நண்பர் கொடுத்தாரு, அதையும் நான் சொல்லிடுறேன். என் நண்பர் ஒருத்தர் வந்து பாத்தீங்கன்னா எனக்கு கால் பண்ணியிருந்தாரு ஒரு மாசத்துக்கு முன்னாடி, 1 or 2 மாசம் கூட இருக்கலாம் வச்சுக்கோங்களேன். கால் பண்ணிட்டு அவர் வந்து ஒரு மெத்தடை சொன்னாரு. இந்த மெத்தடு மணி எனக்கு சூப்பரா ஒர்க் அவுட் ஆகுது, இதை நீங்க உங்க வியூவர்ஸ்க்கு சொல்லுங்க, இதுல யாருக்காவது பலன் கிடைச்சவங்க கூட வந்து பாத்தீங்கன்னா அந்த புண்ணியம் எனக்கும் சேரும், அவங்களுக்கு நல்லது நடக்கிறப்ப எனக்கும் நல்லதுதான் இருக்கும். ஸோ என்னால முடிஞ்சது இந்த மெத்தட் நான் உங்களுக்கு கொடுக்குறேன், நீங்களும் சொல்லிருங்கன்னாங்க. சரிங்க அப்படின்னு நான் வாங்கி வச்சுட்டு அதோட நான் அதை மறந்துட்டேனே. நாங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு சேரிட்டிக்கு ஹெல்ப் பண்ணிட்டு இருக்கோம், இது நிறைய பேருக்கு தெரியும்னு நினைக்கிறேன். நேற்று நைட்டு வந்து பாத்தீங்கன்னா என்னோட ஃப்ரெண்ட்ஸுங்க கால் பண்ணாங்க. கால் பண்ணிட்டு வந்து பாத்தீங்கன்னா அந்த பையனுக்கு நாளைக்கு பர்த்டேப்பா செலிப்ரேட் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டாங்க. அப்பதான் எனக்கு நான் வந்து ஆமா இல்லை அப்படின்ட்டு. Because அங்க இருக்கக்கூடிய குழந்தைங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவங்க பர்த்டே எதுனே தெரியாது. நாங்களே வந்து பாத்தீங்கன்னா இதுதான் உங்க பர்த்டே, இதுதான் உங்க பர்த்டே அப்படின்னு ஒரு பர்த்டே டேட்டை வச்சு அந்த டைம்ல நாங்க போய் செலிப்ரேட் பண்ணுவோம். சடனா இந்த குழந்தைக்கு பர்த்டே அப்படின்னா செலிப்ரேட் பண்ணலாம் அப்படின்னு முடிவு பண்ணப்ப என் கையில காசு இல்லை. ஸோ அந்த ஃபுல் சேரிட்டியில் இருக்கிற எல்லா குழந்தைங்களுக்கும் நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சாப்பாடு எல்லாமே வாங்கி கொடுக்கணும். சடனாக இருக்கிறப்ப வந்து பார்த்தீங்கன்னா கையில் காசு இல்லை, என்ன பண்ணுறது ஏது பண்ணுறதுனே தெரியல. ஏன்னா மற்ற ஃப்ரெண்ட்ஸுங்களும் அமௌண்ட் போடுவாங்க, இல்லைன்னு சொல்ல வரல. பட் என் பங்குக்கு நான் ஏதாவது ஒரு அமௌண்ட் கொடுக்கணும் இல்லைங்களா, அப்போ தான் கரெக்டாக இருக்கும் இல்லையா. இப்போ திடீர்னு கையில் காசு இல்லாதனால என்ன பண்ணுறதுனே தெரியாமல் கொஞ்சம் கன்ஃபியூஸ் ஆகிட்டேனே. சரி அப்படின்ட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு நைட் வரும்போது இந்த ஞாபகம் எனக்கு வந்துச்சு, இந்த நண்பர் கொடுத்த மெத்தடு. சரி நைட் ஒரு 10 மணிக்கு நான் இந்த மெத்தடை பண்ணிட்டு படுத்து தூங்கிட்டேனே. காலையில விடிஞ்சு பார்க்குறப்ப வந்து பார்த்தீங்கன்னா நான் ஒரு சிபிஐ கிரிப்புன்னு ஒரு இதை பண்ணிட்டு இருக்கேன். அது சும்மா விளையாட்டுக்கு ஆரம்பிச்சது, நான் அதை பெருசாக பண்ணதே கிடையாது. திடீர்னு அந்த அக்கௌண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட எனக்கு வந்து $200 கிரெடிட் ஆகி கிடக்குது. என்னால் அதை நம்பவே முடியல, என்னடா $200 வந்திருக்கா அப்படின்ட்டு. Because இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 to 4 weeks before வந்து பார்த்தீங்கன்னா அதில் நான் ரெஜிஸ்டர் பண்ணேன். ரெஜிஸ்டர் பண்ணிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கு நான் வந்து அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுத்தேன். அட்வர்டைஸ்மெண்ட்ஸ் கொடுத்து ஒரு 4-5 நாள் நான் கண்டினியூ ஓப்பன் பண்ணியிருந்தேன். ஒரு ரூபா கூட எனக்கு வருமானம் வரல. சரி நான் அதை அப்படியே க்ளோஸ் பண்ணி விட்டுட்டேன். இன்னைக்கு காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்குற வந்து பார்த்தீங்கன்னா நேற்று நைட்டு மட்டுமே எனக்கு வந்து $200 எனக்கு வந்து அமௌண்ட் வந்திருக்கு. என்னால் இதை வந்து பார்த்தீங்கன்னா நம்பவே முடியல, அவ்வளோ ட்ராமாட்டிக்கலாக இருக்குது. எப்பட்றா இது நடந்துச்சு அப்படிங்கிற அளவுக்கு எனக்கு அந்த இது இருந்துச்சு. ஸோ இது வந்து நான் பண்ண மெத்தட்ஸ்னால தான் அப்படின்னு நான் முழுமையாக நம்பினால உங்களுக்கு நான் கொடுக்குறேன். இதே போல் உங்களுக்கு ஏதாவது ஒரு எமர்ஜென்சி சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னா இப்போ நான் சொல்லக்கூடிய இந்த மெத்தடை ட்ரை பண்ணுங்க. உங்களுக்கு நல்லது நடந்துச்சு அப்படின்னா என்னோட ஃப்ரெண்டு பேர் வந்து ரவி, அவருக்கு ஒரு நன்றி மட்டும் சொல்லிடுங்க. Because இது என் மெத்தட் கிடையாது, என் பர்சனலாக அவருக்கு நன்றி சொல்லிட்டேன். அதே போல் உங்களுக்கும் நல்லது நடந்தால் நீங்களும் அவருக்கு ஒரு நன்றி சொல்லிடுங்க. Because அவருக்கு தெரிஞ்ச ஒரு விஷயம் தன்னோட போகக்கூடாது அப்படிங்கிறதுக்காக நமக்கும் கொடுத்துருக்காரு. அதற்காக இப்போ நான் இந்த மெத்தட் எப்படி பண்ணும் என்ன ஏதுன்னு கிளியராக உங்களுக்கு சொல்லிடுறேன். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஒரு எமர்ஜென்சி இல்லை ஏதாவது ஒன்று நடக்கணும் அப்படின்னா நைட்டு 10 மணிக்கு என்னைக்கு வேணாலும் நீங்கள் பண்ணலாம். அந்த 10ங்கிறது எதுக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா நீங்கள் 10 மணிக்கு பண்ணீங்கன்னா ஒரு 10:15 10:30க்கெல்லாம் நீங்கள் தூங்கிடுவீங்களா, அதுக்காக தான். இதுக்கு வந்து நீங்கள் குளிச்சிருக்கணும் அப்படிங்கிற எந்த ஒரு அவசியமே கிடையாது. நீங்கள் நார்மலாக காலையில் குளிச்சிருப்பீங்களா, அதுவே உங்களுக்கு போதுமானதாக இருக்குமே. ஈவினிங் வந்து உங்களோட பூஜை அறைக்கு போய்க்கோங்க. அங்கே வந்து ஒரே ஒரு லவங்கம் எடுத்துக்கோங்க. லவங்கிறது கிராம்பு, இந்த கிளவுன்ஸில் தான். அது மேலே வந்து பார்த்தீங்கன்னா அந்த பூ நல்லா இருக்கிற மாதிரி ஒன்று எடுத்துக்கோங்க.
அதை கையில் வச்சுக்கோங்க. கையில் வச்சுக்கிட்டு உங்கள் பூஜை அறையில் வந்து மனதை ஒருநிலைப்படுத்தி உங்களுக்கு என்ன வேணுமோ அந்த எண்ணத்தோட அமைதியாக உட்காருங்க. உங்கள் பூஜை அறையில், நம்ம வீட்டு பூஜை அறையில் நம்ம உட்காந்து தான் வணங்கணும். அதனால அமைதியாக உட்காந்து உங்களுக்கு என்ன தேவைன்னு நினைக்கிறீங்களோ அதில் மட்டும் முழு மனதை செலுத்துங்க. இப்போ உங்களுக்கு ஒரு பணம் தேவைப்படுது அப்படின்னா எனக்கு இவ்வளோ பணம் வேணும் அப்படிங்கிற எண்ணத்தோட மட்டும் உட்காருங்க. எக்காரணத்து கூட எனக்கு பணம் வந்து இந்த வழியிலிருந்து தான் வரணும் அப்படின்னு கேட்காதீங்க. உங்களுக்கு எவ்வளோ பணம் வேணுமோ அந்த எண்ணத்தில் மட்டும் கவனம் செலுத்துங்க. இப்போ எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா வேணும்னா 1 லட்சத்தில் மட்டும் நான் முழு கவனம் செலுத்தி அமைதியாக உட்காந்துக்கோங்க. உட்கார்ந்த பிறகு என்ன பண்றீங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, மனம் தெளிவான பிறகு இந்த கிராம்பு இருக்கு இல்லைங்களா, அதை எடுத்து வாய் கடவாப்பல் ஒரு இடது கடவா சைடு வச்சுக்கோங்க. கடவாப்பல்ல வந்து அதை லைட்டாக அப்படியே கடிச்சுக்கோங்க. கடிக்கும் போது அந்த கிராம்போட சாறு வரும். அந்த சாறை லைட்டாக குடிச்சுக்கிட்டு க்ளீம் அப்படிங்கிற வார்த்தை நல்லா தெரிஞ்சுக்கோங்க. க்ளீம் அப்படிங்கிற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா மனசுக்குள்ளார சொல்லிட்டே இருங்க. இந்த க்ளீம் நீங்க சொல்லும்போது உங்க உடம்புல லைட்டா வைப்ரேஷன் ஆகணும். அந்த வைப்ரேஷன் ஆகிற மாதிரி சொல்லிட்டே இருங்க. அது சொல்லும்போது உங்களுக்கு என்ன தேவையோ உங்களுடைய கவனம் மட்டும் அதில் சொல்லுங்க. இந்த க்ளீம் வந்து எத்தனை கவுண்டிங் சொல்லணும் அப்படிங்கிற கணக்கு கிடையாது. ஆனா ஒரு அரை மணி நேரமாவது அந்த எண்ணத்தோடு நீங்க இருக்கணுமே. அதன் பிறகு அந்த கிராம்பை வந்து பாத்தீங்கன்னா வெளியே துப்பிடுங்க. துப்பிட்டு நீங்க அப்படியே வந்து படுத்து தூங்கிடும். மொபைல் பார்க்கக்கூடாது, டிவி பார்க்கக்கூடாது, ஃப்ரெண்ட்ஸுங்களோட மைண்டை டைவர்ட் பண்ணுற மாதிரி எதுவுமே பண்ணாதீங்க, தூங்கிடுங்க. நிச்சயமா நீங்கள் கேட்கக்கூடிய பணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் கைக்குள்ளே அடங்குற பணமாக இருந்தால் உடனடியாக உங்களுக்கு வர ஆரம்பிக்கும். ஏதாச்சும் ஒரு அதிசயம் நடக்கிற மாதிரி இல்லை கொஞ்சம் பெரிய அமௌண்ட்டாக இருந்தாலுமே கண்டிப்பாக உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிடைக்கும். உங்களோட தகுதிக்கு மேலே கேட்காதீங்க. அதாவது என்னோட தகுதிங்கிறது ஏன் என்னோட கேப்பபிலிட்டி எவ்வளோன்னு எனக்கு தெரியும் இல்லைங்களா, அந்த கேப்பபிலிட்டிக்குள்ளே கேட்டீங்க அப்படின்னா வித்தின் 7 டேஸ் இல்லாட்டி 21 டேஸ்க்குள்ளே கிடைக்கலாம் சில பேருக்கு. ஆனால் 7 டேஸ் கணக்கு வச்சுக்கோங்க. 7 டேஸ்க்கு அப்புறம் நடக்காட்டி திரும்பி இன்னொரு டைம் ட்ரை பண்ணுங்க. இதை பண்ணுறக்கூடிய நாள் அன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 days before and after வந்து பார்த்தீங்கன்னா அசைவ உணவு எக்காரணத்து கொண்டு எடுத்துடாதீங்க. அதே போல் ரொம்ப மைண்டு டிஸ்டர்ப்டாக இருக்கிற டைம்ல இது பண்ணாதீங்க. மனசை க்ளீன் பண்ணிக்கிட்டு இதை பண்ணுனீங்க அப்படின்னா நிச்சயமா நடக்கும். எனக்கு நடந்துச்சு, அதனால நான் உங்களுக்கு கொடுக்குறேன். நீங்க முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. எந்த ஒரு விஷயம் நம்ம முழுமையா நம்பிக்கையோட செஞ்சோமோ அப்ப பலன் கிடைக்கும். ஆனா இந்த மந்திரத்தை நீங்க சொல்லும் போது உங்க உடம்புல அந்த வைப்ரேஷனும் நீங்க ஃபீல் பண்ண முடியும். அந்த நம்பிக்கையோட செஞ்சு பாருங்க, மிகப்பெரிய அளவு பலன் கிடைக்கும். டெய்லி நம்ம சொல்லாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா டெய்லியும் சொல்லலாம். டெய்லியும் சொல்ல முடிஞ்சவங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமான பலன் கிடைக்கும். உங்களுக்கு என்ன வேணுமோ அதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. அந்த விஷயம் எப்படி வரணும் அப்படிங்கிற விஷயத்துல மட்டும் கவனம் செலுத்தாதீங்க. அதாவது எனக்கு ஒரு 1 லட்ச ரூபா பணம் வேணுமா, அந்த 1 லட்ச ரூபா பணத்துல கவனம் செலுத்துங்க. எனக்கு இந்த வழியிலேருந்து தான் பணம் வரணும் அப்படின்னு மட்டும் கேட்காதீங்க. Because அது வந்து நமக்கு ஃபெயிலியர் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த காரணம் தான். ஸோ என்ன தேவையோ அதுல மட்டும் கவனம் செலுத்துங்க. இப்போ உங்களுக்கு கடன் பிரச்சனை இருக்குன்னா கடனுக்கு எவ்வளோ தேவையோ அதுக்கான பணத்தை செலவு பண்ணுங்க. உடல் ஆரோக்கியம் வேணும்னா உங்களுடைய ஹெல்த்துக்கு கான்சன்ட்ரேஷன் பண்ணுங்க. உங்க ஃபேமிலி நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல ஃபேமிலி சர்ச்சை சரபலாம இருக்கும்னு நினைக்கிறீங்களா? அப்ப உங்க குடும்பத்தை பத்தி சந்தோஷமான வாழ்க்கைன்னு நினைங்க. என்ன வேணுமோ அதை மட்டும் நினைங்க, கண்டிப்பா உங்களுக்கு நடக்கும். முழு நம்பிக்கையோட பண்ணுங்க. சக்சஸ் ஆன உடனே மறக்காம அவருக்கு ஒரு நன்றி மட்டும் சொல்லிருங்க. எனக்கு அது போதும். ஜஸ்ட் ஒரு கமெண்ட் மட்டும் அதில் போட்டுருங்க, போதுமானதா இருக்கும். உங்களுக்கு சக்சஸ் கிடைச்ச பிறகு சொன்னாவே போதும். நன்றி, வணக்கம்.